அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இதனுடைய ஒளிபரப்பு Mother TV நிறுவனத்தை நாம் கட்டாயம் நினைத்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் இயேசு நற்செய்தியுடைய மதிப்பீடுகளை பட்டி தொட்டிகள் எல்லாம் இவர்கள் இன்று ஒளிபரப்பிக் கொண்டு வருகிறார்கள் என்றால் எல்லாருக்கும் செய்தி, இறை செய்தி எல்லா மூலை முடுக்களும் எட்டப்பட வேண்டும். ஆண்டவர் சொன்ன வாக்கு அதுதான். உலகமும் சென்று படைப்புகளாம் வச்சு பறைசாற்றுங்கள் சொல்லும் பொழுது தமிழ் தமிழ் இனத்திற்காக இந்த Mother TV ஆனது இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் நான் பாராட்ட அழைக்கப்படுகிறோம். அதே போல எல்லாரும் நீங்கள் இந்த செய்தியை கேட்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த செய்தியை கேட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை அவர் தெரிவித்தீர்கள் என்றால் இன்னும் மெருகூட்டக்கூடிய சூழ்நிலை வருகின்ற பொழுது இன்னும் இந்த Mother TV வளர்ந்து இன்னும் எட்டாவது இடங்களுக்கெல்லாம் ஒரு எட்டா கனியாக இருக்கின்ற சூழ்நிலையிலே இவருடைய ஒளிபரப்பு முழுவதுமாக சென்றடைந்தது என்றால் அது நமக்கு பெருமை, நம்மை சார்ந்த மக்களுக்கு பெருமை, இதை தொடங்கிய Mother TV நிறுவனத்தாருக்கு பெருமை என்பதை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இவருடைய பணி சிறக்க வாழ்த்துகிறேன். இவருக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். நன்றி. திரு இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, திரு அவையிலே மூவருக்கு மட்டும்தான் பிறப்பும் இறப்பும் கொண்டாடப்படுகிறது. முதலாவதாக அன்னை கன்னிமரியாள், இரண்டாவது ஸ்நாபகர் அருளப்பர், மூன்றாவது இயேசு கிறிஸ்து. அப்படி பார்க்கின்ற பொழுது திரு அவையிலே இன்றைய விழா பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. சாலமிலிட்டி என்று சொல்கிறார், பெருவிழாக்கள். அந்த பெருவிழாக்கள் முன்னிடம் வைத்தவர் தான் ஸ்நாபகர் அருளப்பர். திருமுக யோவானை பற்றி அவருடைய தந்தை சக்கரியா வந்து நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் மகன் எனப்படுவாய். ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டோருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் என்று இறைவாக்கு உரைத்தார். லூக்கா நற்செய்தியாளர் இவரை பற்றி சிறப்பிக்கின்ற பொழுது தாய் மரியாவும் எலிசபெத்தும் சந்திக்கின்ற பொழுது கருவிலேயே இரு உறவுகளும் பேசிக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரின் தாய் என்னிடம் வர வாய்ப்பு பெற்றது எப்படி? வார்த்தையின் காதில் விழுந்ததும் என் வயிற்றுள்ளே என் குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று அன்னை கன்னியரை மரியாதை போற்றுகிறார். இது எப்படி இந்த தொகுப்பு வருது என்றால், உன் உறவினால எலிசபெத்தும் தன் முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாத ஒன்றுமில்லை என்று சொல்கிறார். அன்று முதலே விரைவாக நைன் கரிமி என்ற பட்டணத்திற்கு சென்று எலிசபெத் அம்மாளை சந்தித்து பேறுகால வரைக்கும் மூன்று மாதங்கள் அவரோடு தங்கியிருந்த பின்பு வீடு திரும்பினார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இவருடைய பிறப்பு விழா வந்து ரொம்ப அமைதியாக இருந்தாலும் கூட யாருக்குமே வெளிக்காட்டப்படவில்லை. அன்னை கன்னிமரியாளுக்கு மட்டும்தான் கபிரியேல் உறுதிப்படுத்துகிறார்.
ஏனென்றால் அந்த உறுதிப்படுத்தின வெளிப்பாடுதான் இதோ ஆண்டவருடைய அடிமையும் சிறப்புடைய நிகழ்த்தும் என்று அன்னை கன்னிமரியார் முடித்துக் கொள்கிறார். அதன் பிறகு அவர் சென்று பணிவிடை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது ஆறாம் மாதத்தில் என்ற ஒரு நிலை வருகிறது. அந்த ஆறாம் மாதத்துல சொன்ன ஒரு பாடுதான் மண்ணை கன்னிமரியாவுக்கே தெரியுது, எலிசபெத் அம்மாள் பரிசுத்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஒரு பிறப்பு நிகழ்வு மிக சிறப்பான விதத்திலே அமைதியாக இருந்து யாருக்கும் தெரியாமல் ஆஹ் அந்த வயது வயது முதிர்வுகளையும் இறைவன் சொன்ன வார்த்தையை அவர்கள் ஒரு நாள் மறுக்கல. இரண்டு பேரும் திருமணம் செய்து வாழ்ந்தார்கள், ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள், கூடி ஜெபித்தார்கள். இறைவனுடைய அருள்கரம் அவர்களை பற்றி கொண்டே இருந்தது. ஆனா சக்கரையார் மனதிலே குழந்தை இல்லாத ஒரு இயக்கம் இருந்தது. அதை கடவுள் தூதர் வழியாக உறுதிப்பாடு செய்கிறார். அந்த உறுதிப்பாடு செய்கின்ற பொழுது பழங்கால கிறிஸ்துவ மரபுகளின்படி பெற்றோர் சிறுவயதிலே இறந்து விட்டதாகவும் யோவான் பாலை நிலத்திலே வளர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. இயேசுவை சுட்டி காட்டும் காலம் வரை ஸ்நாபகர் அருளப்பர் பாலைவனத்திலே இருந்தார். டெசர்ட் எக்ஸ்பீரியன்ஸ், பாலைவன அனுபவங்கிறது அவ்வளவு எளிதான காரியம். சாதாரண ஒரு ஒட்டக முடியில ஆடையும் காட்டுத்தேனும் வெட்டுக்கிளியும் தான் சாப்பிட்டார். அப்ப பாத்துங்க, இரண்டாயிரம் வயதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் நடந்தது அப்படின்னாக்க நம்மளால யோசிக்கவே முடியாது. வெறுமையை தான் கண்டார்கள். ஆனால் நம்பிக்கை இழக்கவில்லை. எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடி வார அழுக்குடைய தகுதியில் என்று தன்னையே தாரை வார்த்தவர். ஆண்டவருடைய வழியை ஆயத்தமாக்குங்கள், அவர் தம் பாதையை செம்மையாக்குங்கள் என்று சொன்னார். ஏனென்றால் கரடுமுரடான எல்லாமே சமாதானமாக்கப்படணும், போன நேராக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அப்ப பாலைவன அனுபவம் வந்து செல்லுகின்ற பொழுது இயேசுவுக்கும் அந்த அனுபவம் கிடைக்கப்பட்டது. இயேசு யோர்தானிலே திருமுழுக்கு பெற்ற ஒருபாடு நாற்பது நாள் உண்ணா நோன்பு இருந்தார். அங்கு மூன்று சோதனை சந்திக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்காகத்தான் நீ மெசியாவா, நான் அல்லேன், வெளிப்படையாக சொல்றாரு. நீங்க நினைக்கிறவர்கள் உங்களே நிற்கிறார். அதோ இறைவன் செம்மறி சுட்டி காட்டுவது ஸ்நாபகர் அருளப்பர் தான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்ப இருவருடைய பிறப்பும் திருஅவையிலே பெரு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிகையாகாது. அதுக்கு வித்திட்டவர் யோவான் தான், திருமுழுக்கு யோவான் தான். அவருடைய காலத்துல வந்து பார்க்கின்ற பொழுது அஹ் இன்றையெல்லாம் பாலைவன துறவிகள் எப்படி அனுபவத்தை பெற்றார்கள், இவர் வழியாகத்தான் பெற்றார்கள். பாலைவன அனுபவங்கிறது ஒரு எளிமையான காரணம் கிடையாது. ஆஹ் அப்படி பார்க்கின்ற பொழுது தனிமையை கடவுளை தியானித்து வந்தோடு மட்டுமல்லாமல் இஸ்ராயலின் மனமாற்றத்துக்காக ஒரு அழைப்பை கொடுத்தவர் ஸ்நாபகர் அருளப்பர். தொடங்கி வைத்தவரும் அவர்தான். குரலை கொண்டு முழங்குகிறது, பாலைவனத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பாலைவனத்தில் அவர் தம் கடவுளுக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கின யோவானின் பணியை பற்றி எடுத்துரைத்தார் என்றால் மிகையாகாது. இன்னும் அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு வித்திட்டது. பிறப்பு சரித்திரமாக இருந்தாலும் இறப்பு சரித்திரம் தான்.
அவருடைய இறப்பு சரித்திரம் தான். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அவருடைய இறப்பு நாள். என்ன இறப்பு? நல்லது செஞ்சவருக்கு, நன்மை செஞ்சவருக்கு வந்தது தலை வெட்டுன்னு கொடுக்க வேண்டியது. ஏரோதுனுடைய பிறப்பு பெருவிழா வந்தது, அறிவிக்கிறான், என் சொத்துல என் சொ- சொத்துல எவ்வளவு கட்டணம் பாதி கட்டணம் கொடுத்துடுவேன்னு சொல்லி ஆணையிடுறான். கடைசியில வாய்ப்பு கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு தம்பி பிலிப்பின் மனைவி வாய்ப்பு கிடைத்தது, நடனம் ஆடினால், எல்லாத்தையும் சொக்கினால், எல்லாம் அசந்து போனாங்க. கேளுனாரு, தாயிட்ட போய் கேட்டா சினாபர்கள் தலையை மட்டும் எனக்கு கொண்டு வான்னு சொல்லி சொன்னான். உடனே ஆணையிட்டான், வெட்டு தலையை மட்டும் கொடுத்தான். நன்மை சொன்னவருக்கு, நன்மை செய்தவருக்கு கிடைத்த கடைசி பரிசு ரத்தம் தான் வித்தாக மாறியது இந்த உலகில். அந்த அளவுக்கு கிறிஸ்துக்காக தன்னையே அர்ப்பணித்தவர். அதே போலதான் இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்டார், உயிரோடு அறையப்பட்டார், இவர் தலை வெட்டுண்டார். அப்படி உங்க சாட்சியம்லாம் எதை சுட்டி காட்டுகிறது? நமக்கு இருக்கின்ற விசுவாசத்தை நம்பிக்கையின் ஆழப்படுத்தி, ஆஹ் இந்த பிறப்பு கடவுளுடைய பிறப்பு தான். மூவருக்கும் மூவர் பிறப்பும் கடவுளுடைய பிறப்பு தான். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆட்கொள்ளப்பட்ட அன்னை மரியாவுக்கு இறங்கினாரு, எலிசபெத் அம்மாவுக்கு பரிசுத்தாவி இறங்கினார், அன்னை கன்னி மரியாளும் அதே போலதான். சுவைக்கு அம்மாள் ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லாத நிகழ்வை அவங்களுக்கு உட்படுத்தி தன் அன்னையை நியமித்தார். அப்ப யாரை முன்குறித்து வைத்தாரோ அவர்களை தேர்ந்து கொள்கிறார், யாரை தெரிந்து கொண்டாரோ அவரை தமது பணிக்கென்று அழைப்பு. அப்படி அழைப்பிலே வந்தவர் தான் ஸ்நாபகர் அருளப்பர் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைவாக்கினர் என்று சொல்லலாம். இனி அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவருடைய பிறப்பு விழா எதை சுட்டி காட்டுகிறது பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் வழி ஆயத்தப்படுத்தவும் அவர் தம் பாதையை செம்மையாக்கவும் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.